To the Shine Your Max by Shine Your Mind channel. அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை உங்களால உருவாக்கிக்க முடியும். எப்படின்னா, உங்களுடைய மனதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறது மூலமா. ஸோ அந்த மாத்திக்க வேண்டிய இடத்துல தான் நம்ம என்னென்னலாம் விஷயம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய பிரெயின் பற்றின வீடியோக்களை இவ்வளோ நாளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ரீவியஸாக ஜென்ரலாக ஹார்மோன்கள் என்னென்ன ரோல் பண்ணுது நம்ம உடல்ல அப்படின்றத பற்றியும், அதுல முக்கியமா சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய டோபமைன் பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட சந்தோஷம் குறைவது எதனால் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோல அனதர் ஒன் ஹார்மோன் செரட்டோனின். இது நம்மளுடைய மனதிலையும் நம்மளுடைய வாழ்வியல் சூழல்லையும் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க. ஆமா, நம்ம ஏற்கனவே ஷார்ட் வீடியோல பேசியிருந்த மாதிரி அமைதியை இழக்கிறீர்களா? செரட்டோனின் குறைபாடாக இருக்கலாம். உங்களுடைய மனநிலை, பதட்டம், தூக்கம் குறித்த முக்கிய தகவல்களை இதுல அடங்கியிருக்கு. ஸோ செரட்டோனின் குறைபாடுனா என்ன பண்ணும்? இது ஒரு அமைதிப்படுத்தும் ஹார்மோனா இருக்கு. செரட்டோனின் குறைபாடு பல பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. குறைபாடுகளுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகும்போது, நம்மளுடைய சூரிய ஒளியில குறைவா நம்ம வந்து நம்மளுடைய உடலையும் நம்மளுடைய ஸ்கின்னையும் காமிக்கிறதுனால ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது சரியான உணவு பழக்க வழக்கங்கள் வந்து டயட் மெயின்டைன் பண்றதாகட்டும், இல்லை நமக்கு பிடித்தீராத உணவுகள் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனால சூழ்நிலைகள் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா தியானமின்மை. ஒரு நாளுக்கு கொஞ்ச நேரமாவது தியானம் பண்ற மனநிலை இருக்கிறதுனா இல்லாம இருக்கிறதுனால குறைபாடுக்கு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ இந்த குறைபாடுகள் அதிகமாக என்னெல்லாம் விளைவுகள் ஏற்படும் அப்படின்னும் போது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மனசோர்வு, அதிக பதட்டம், இம்யூனிட்டி பவர் வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா செரட்டோனின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு மனநிலை கட்டுப்பாடு பண்ற ஹார்மோனா கன்சிடர் பண்றோம். அடுத்ததா பசி கட்டுப்பாடு இதுதான் பண்ணுது, செரட்டோனின் தான் பண்ணுது. தூக்கத்தையும் இதுதான் மேம்படுத்துது. தூக்கம் கண்ட்ரோல்ல வந்து செரட்டோனின் தான் பண்ணுது. இந்த செரட்டோனின் ஹார்மோனை அதிகரிப்பது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, தினமும் காலையில ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து சூரிய வெளிச்சத்துல நடைபயிற்சி பண்ணலாம். அடுத்ததா ஒரு ப்ரோபயோட்டிக் லாக்டோபேசிலஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ குடல் தன்மையை பாதுகாக்கிற தயிர், கேஃபிர் போன்ற ப்ரோபயோட்டிக் உணவுகளை எடுத்துக்கலாம். கேஃபிர்னா தயிரை விட இன்னும் ரொம்ப அதிகமான ஒரு லாக்டோபேசிலஸ் கொண்ட ஒரு உணவை பார்க்குறாங்க, புளிச்ச மாதிரி இருக்கும். ஸோ தினமும் பத்துல இருந்து பதினஞ்சு நிமிடம் தியானம் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம பிராணிக் ஹீலிங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வரணும்னா நம்ம தியானத்துல நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது செரட்டோனினோட நன்மைகள் என்னென்னலாம் ஏற்படும் அப்படின்னும் போது, நம்மளுடைய மனநிலை மேம்படும், மன அழுத்தம் குறையும், நல்ல தூக்கம் நமக்கு ரெகுலரான ஒரு six to seven hours eight hours வரைக்கும் கண்டிப்பாக நல்ல தூக்கம் கிடைக்கும், நல்ல எனர்ஜி கிடைக்கும், உடல் செரிமானம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்பொழுதே உங்களுடைய செரட்டோனின் லெவலை சமன்படுத்துவதற்கான டெக்னிக் என்னென்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு பேசிக்கான உடனடியாக ஒரு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், ஒரு பெரிய பிரச்சனைகள்ல இருந்து மன உளைச்சல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு இதெல்லாம் வந்து அன்றாட வாழ்க்கையில ப நம்ம வந்து தொடங்கி பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய செரட்டோனின் லெவல் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை மேம்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்மளுடைய உங்களுடைய மனநிலை, எனர்ஜி, ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன என்னென்னலாம் விஷயம் இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கருத்துக்களை எடுத்துக்கிட்டு உபயோகப்படுத்துறதா இருக்கீங்க அப்படின்றத உங்களோட கருத்தை கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிரலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.